Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ chutney recipe பார்க்கலாம். சட்னி சேர்த்துக்கு ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது ரெண்டு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துருக்கேன். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவந்ததும் இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட நாலு வரமிளகாய் காரத்துக்கு ஒரு நாலு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு இது வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். இப்போ இது எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் மீதம் இருக்க எண்ணெயில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்து தக்காளி பழம் நல்லா ரெண்டு தக்காளி பழம் பெரிய சைஸாக நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சட்னி நல்ல சுவையாக இருக்கும். இப்போ தக்காளியும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் அதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச கடலைப்பருப்பு, மிளகாய், பூண்டுலாம் வறுத்தம் பார்த்தீங்களா, அது தனியாக ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தக்காளியும் வெங்காயம் வதக்கி வச்சதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த சட்னியோட தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியாக சாப்பிட்றதோட தண்ணியாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுங்க. சுட சுட தோசையோட, இட்லியோட, சப்பாத்தியோட ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.